KULAMANGALAM அருள்மிகு பெருங்காரையடி மீண்ட அய்யனார் திருக்கோவில் குடமுழுக்கு விழா நடக்க இருப்பதை முன்னிட்டு முகூர்த்தக்கால் நடப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மாண்புமிகு சிவவி meyyanathan அவர்கள் கலந்து கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டம் kulamangalam கிராமத்தில் உள்ள புகழ்பெற்ற கோவில் பெருங்காரையடி மீண்ட அய்யனார் திருக்கோவில். இக்கோவில் முன்புறம் உள்ள குதிரை சிலையானது ஆசியாவிலேயே பெரிய குதிரை சிலையாகும். அதனால் இந்தியா தாண்டியும் பல நாடுகளிலும் இந்த குதிரையை பற்றியும் கோவிலை பற்றியும் அறிந்து வைத்திருக்கிறார்கள். மாசி மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு 2 நாட்கள் திருவிழா நடைபெறும் என்ற போதிலும் தமிழருக்கே உரிய பண்பாடாக ஒவ்வொரு பௌர்ணமி திருநாளிலும் பக்தர்கள் அதிகளவில் வந்து இந்த ஐயனாரையும் குதிரை சிலையையும் வணங்கி செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பு 2010ஆம் ஆண்டு குடமுழுக்கு நடத்தப்பட்டது. அதன் பிறகு இந்த ஆண்டு குடமுழுக்கு நடத்த kulamangalam கிராம மக்களால் திட்டமிட்டு திருப்பணிக்குழு அமைக்கப்பட்டு கோவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்தன. இப்போது வரை பணிகள் நடந்து வருகின்றன. இந்நிலையில் வரும் 16/6/2024 அன்று மீண்டும் குடமுழுக்கு நடத்துவதற்கான அனைத்து பணிகளும் நடைபெற்று வருகின்றன. இப்போது கோவில் குடமுழுக்கு நிகழ்விற்காக முகூர்த்த கால் நடும் நிகழ்வு நடைபெற்றது. kulamangalam தெற்கு ஊராட்சி மன்ற தலைவர் சரண்யா ரஞ்சித்குமார், வடக்கு ஊராட்சி மன்ற தலைவர் பாஞ்சாலி செல்வகுமார், ஒன்றியக்குழு உறுப்பினர் செல்வராணி நாகராசு ஆகியோர் முன்னிலையில் தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மாண்புமிகு சிவவி meyyanathan அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக வந்து தலைமை வகித்து முகூர்த்த காலை நட்டு வைத்தார். இந்நிகழ்வில் திருப்பணிக்குழுவினரும் கிராமத்தின் முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். குடமுழுக்கு விழாவிற்கு தமிழக இந்து அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர்பாபு அவர்களும், சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு எஸ். ரகுபதி அவர்களும், இன்னும் சில அமைச்சர்களும் வந்து கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிறைய அமைச்சர்கள் வந்து கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதற்கான காரணம் என்னவென்றால், இந்த கோவிலின் பக்தர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமல்லாது திருச்சி, தஞ்சை, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், திண்டுக்கல், சிவகங்கை, மதுரை, தேனி, கோவை, நீலகிரி, சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மாசிமக திருவிழாவிற்கு வந்து விடுவார்கள். அவ்வாறு ஆண்டுக்கொரு முறையேனும் வந்து திருவிழாவில் கலந்து கொண்டு திருவிழாவை கண்டுகளித்து செல்வதை பெருமையாகவும் பக்தர்கள் கருதுவதால் இப்போது பல அமைச்சர் பெருமக்களும் வருவார்கள் என்ற எதிர்பார்ப்பை இப்போதே ஏற்படுத்தி இருக்கிறது பக்தர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும்.
ஒரு தீபாராதனை காட்டிடும், காட்டி தரோம்.
அங்கிட்டு போங்க, கிளார் அடிக்குங்க.
ஒரு சைடு போனா எடுக்க முடியல.
சார், அந்த பக்கம் போயிருங்க சார்.
எல்லாமே அங்கிட்டு போயிருங்க, அப்பதான் போன் எடுக்க முடியும். ஒரு சைடு போய்க்குங்க அண்ணா, எல்லாம் ஒரு சைடு போய்க்குங்கண்ணே, எடுக்க முடியாது.
அந்த பக்கம் போனீங்களா தான் படம் எடுக்கலாம்.
ஒருத்தனும் தொட்டு கும்பிட்டு உதவிக்கெல்லாம் முடியாத ஆளெல்லாம். தேவதாபியோ நமோ நமः. ஓம் அஸ்மிதி பவந்தः மகாந்தः யஜ்ஞ கிருண்ணந்து மாம் ரக்ஷந்து மகாதேவாய நமோ நமः.
நீங்க அங்கிட்டு ஒதுங்கி போறேன்.
ஆ மகாதேவாய நமः.
எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி போட்டோ எடுக்கிற மாதிரி.
சரி சரி,
நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
நிக்கிறேன்.
நகரவே இல்லையே.
தாத்தா நிக்கிறேன், அவ்வளவுதான்.
அமைச்சர் தெரியவே இல்லை. நீங்க எல்லாம்
நானே வந்துட்டா அப்புறம் யாரு முகூர்த்த கால்
தீபம் ஜோதி.
கொஞ்சம் ஓரமா தொடுங்க, எல்லாம் தொட்டுங்க, தொட்டுட்டு
வழி விடுங்க, வழி விடுங்க.
சும்மா தொட்டுங்க எல்லாரும்.
அமைச்சர் தொடர்ந்து
போட்டோ எடுத்துக்கிறேன் அறிவு.
அண்ணா, அப்படியே தொட்டுக்கிட்டு இருங்கண்ணே.
கொஞ்சம் இங்கிட்டு வாங்க.
இருங்க, அமைச்சர். ஏ இருண்ணா, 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 அமைச்சர் தொட சொல்லு.
நில்லுங்க பங்காளி.
அண்ணா இருங்கண்ணே, கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க அண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அண்ணே, மத்தவங்க இங்கிட்டு வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே, மத்தவங்க இங்கிட்டு வாங்கண்ணே.
தொட்டவங்களாம் வாங்க, வழி விடுங்க அண்ணே. அண்ணே
அண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே. அப்புறம்
அண்ணே, இப்போ மண்டே உள்ள
அண்ணே கொஞ்சம்.
போதும் போதும் போதுங்க.
அண்ணே, அண்ணே, கையை கீழே எடுங்கண்ணே.
அமைச்சர் தெரியல.
ஒயிடு வாங்கய்யா.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க அண்ணே, வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க அண்ணே, பின்னாடி வாங்க அண்ணே.
அண்ணே, கொஞ்சம் எல்லாம் ஒதுங்கி இல்லைண்ணே.
அண்ணா பின்னாடி தள்ளி வாங்கண்ணே.
எல்லாரும் வேணாம், எல்லாரும் வேணாம் அண்ணே. இங்க பாருங்க அண்ணே, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அண்ணா செல்லு வச்சிருக்கேண்ணே. அண்ணே
அண்ணே, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே கொஞ்சம்.
காலோட சேர்த்து பின்னாடி நம்ம
ரவியண்ணே காணா, ரவியண்ணே காணா. இருங்க இருண்ணா. ஆண்டு
அண்ணே, ஃபோனை நடுவில் விடாதீங்கண்ணே.
ஓகேண்ணே, ஓகே ஓகேண்ணே.
பிடிச்சாச்சா?
புரிஞ்சாச்சுண்ணே. இந்த ஒன்று
அண்ணே, விளங்குண்ணே. அண்ணே, அண்ணே, விளங்குண்ணே.
அண்ணே கொஞ்சம் விளைவிக்குங்கண்ணே.
அண்ணே.
அண்ணே, ஒரு நிமிஷம் இங்க பாருங்கண்ணா. அப்படியே அப்படியே கையை வச்சு பாருங்கண்ணா. ஓகேண்ணா.